قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்று பைத்துல் மக்தஸ் வரை ஒரு இரவிலே கடந்து அங்கிருந்து அல்லாஹுவை சந்தித்து வந்த மெஹராஜ் இரவு நபிகள் பெருமானாரின் வாழ்க்கையிலே ஒரு பெரிய அற்புதமான நிகழ்ச்சி. ஒரு கோப்பை பால் ஒரு சபையிலே எழுபது பேர் குடித்தார்கள் என்பது ஒரு சிறிய அற்புதம் என்று சொன்னால், ஐநூறுக்கும் மேற்பட்ட அற்புதங்களை தொகுத்து ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதமான பல்வேறு நிகழ்வுகளில் ஆக பெரிய உச்சம்தான் இந்த அற்புதம் என்பது. பொதுவாக வளமையில் இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் மாற்றமாக நடந்தால் அதற்கு பேர் அற்புதம். மோஜிதா என்பதற்கு தஹ்ரீக்குல் ஆத்தத் என்று ஒரு பேர் இருக்கிறது. வளமையில் இருப்பதை கிழிப்பது, மாற்றுவது. நமக்கெல்லாம் அறிவு ஒன்றை ஏற்றுக்கொள்ளும், இப்படித்தான் நடக்கும் என்று. அது அறிவை தாண்டி ஒரு செய்தியாக அது இருக்கும். இதுவரை அனுபவங்களும் நாம் பெற்றிருக்கிற படிப்பினைகளும் இந்த பகுத்தறிவினுடைய உச்சமும் சேர்ந்து ஒரு இடத்துல நின்று போகும். அதை அடுத்து தான் இந்த அற்புதங்களே இருக்கும். அற்புதம் அற்புதம்னா மனித மூளைக்கு அப்பாற்பட்டதுன்னு அர்த்தம். மனித மூளை அதை சரிகாண முடியாத அளவிற்கு அற்புதமாக இருக்கும். அப்படின்னு அதை பார்த்த உடனே நமக்கு ஒரு இது வரும், நம்ம சக்திக்கு மேலே ஒரு சக்தி உண்டோ அப்படின்னு ஒரு சிந்தனை ஒன்று ஏற்படும். இதை ஏற்படுத்துவது யார் என்கின்ற உணர்வு நமக்கு வரும். பொதுவாக அறிவை நம்பிட்டு இருக்கிறோம் நம்ம. பெரும்பாலும் இன்றைக்கு விஞ்ஞான உலகத்தை நம்புகிறோம். ஒரு விஞ்ஞானி சொல்லுகிறார், ஒரு புழுவில் முப்பத்தி ரெண்டு ஆயிரம் செல்கள் இருக்கிறது. சில படைப்புகளுக்கு அதை விட கம்மியாக இருக்கு. அது எப்படி சிந்திக்கிறது, எப்படி நகர்கிறது, ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி இதுக்கு செய்தி பாஸ் ஆகுது, இந்த செல்களுக்குள்ள கனெக்ஷனை கண்டுபிடிக்க முடியல என்று சொன்னால், எண்பது மில்லியன் செல்களை கொண்ட மனித மூளை, அதில் எப்படியெல்லாம் செய்திகள் பாஸ் ஆகுதுன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? நூற்றுல ரெண்டு சதவிகிதம் அறிவியல் வளர்ந்திருக்கிறது. அறிவியல்னா எவ்வளோ? ரெண்டு சதவீதம்.
அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத, காரணம் சொல்ல முடியாத, இது என்ன என்று அறிந்து கொள்ள முடியாத தொண்ணூத்தெட்டு இருக்கிறது. நம்ம எல்லாவற்றிற்கும் அறிவியல் கண்ணாடியை போட்டு பார்க்கிறோம். அறிவியல் ஏத்துக்குதா, அறிவியல் ஏத்துக்குதான்னு. அறிவியல் முடிஞ்ச அளவுக்கு அதை சரிப்படுத்தி அறிவுக்கு பொருத்துற மாதிரி சொல்லுகிறது. அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், அவ்வளவுதான் அறிவியல். அதை தாண்டி பல வகைகள் இருக்கிறது, ஆராய்ச்சி இருக்கிறது, ஆராய்ச்சி போய் கொண்டிருக்கிறது. அது பற்றி நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இனி கண்டுபிடிப்போம், இருக்கிறது, அதை கண்டுபிடிப்பார்கள். அறிவை தாண்டிய ஒன்று இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் அற்புதங்களை ஏற்படுத்துவான். அதை பார்க்கும்போது மனிதர்களுக்கு அது புரிந்துவிடும், இதற்கு மேலும் ஒரு சக்தி இருக்கிறது என்று. எனவேதான் நபிகள் பெருமானார் வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லா நபிமார்களின் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு அற்புதம் இருக்கும், வழமைக்கு மாற்றமான செய்தி இருக்கும். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்று வந்தபோது தடியாக இருந்தது. அதற்கு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் என்று வந்தபோது ஒரு கல்லுக்குள்ளிருந்து ஒரு உயிரோடு ஒரு ஒட்டகம் வெளியே வந்து நின்றுச்சு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கிற போது உக்குமிகுல் அக்குமஹவல் அபரச பி இது நில்லான்னு வருகிறது. அவர்கள் குஷ்டரோகத்தையும் வெண்குஷ்டத்தையும் அவர்கள் செய்து அவர்கள் சரி செய்தார்கள். ஒஹில் மௌத்தா பி இதுனில்லா, மரணித்தவர்களையும் சில நேரங்களில் அவர்கள் எழுப்பி காட்டினார்கள். ஒரு களிமண் வடிவத்தில் ஒரு பறவை செய்து ஊதினால் அது பறந்து போகிற ஒரு காட்சி ஈசா அலைஹிஸ்ஸலாம் செய்து காட்டுகிறார்கள். உலகத்தில் எல்லாத்துக்கும் மருந்து இருக்கு, மௌத்துக்கு மட்டும் மருந்து இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு அதை நான் செய்து காட்டுவேன் என்று சொன்னார்கள். இங்கே இதுவெல்லாம் அற்புதங்களுடைய அணிவரிசை. இது ரசூலுல்லாஹ் வந்து தொடுகிற போது ஆகப்பெரிய அற்புதமாக இருந்தது. இதுவரை அல்லாஹுவை பற்றி, ஆகிரத்தை பற்றி, நரகத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, மறு உலக வாழ்க்கை என்றால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி சொன்னார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு வந்து அறிவிப்பு செய்தார்கள். ஒவ்வொன்றாக வர்ணித்தார்கள். நரகத்தை பற்றியும் சொர்க்கத்தை பற்றியும் நாம் பெருமானாருடைய பார்த்த அந்த கண் பார்வையின் அணிவகுப்பிலே நாம் இங்கு வர்ணிக்க தொடங்கினால் அந்த கண்காட்சியை நம்மால் விளக்க முடியாது. சொர்க்கத்தை பற்றிய செய்திகள் அவ்வளவு, நரகத்தை பற்றிய செய்திகள் பல மணி நேரம், ஆகிரத்தின் பல்வேறு காட்சிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணிக்கிறார்கள். வர்ணித்து அவைகளை எல்லாம் உண்மை என்ற ஒரு பண்பை மூமின்கள் நாம் ஏற்றிருக்கிறோம். நபிகள் பெருமானார் கண்கூடாக பார்த்து வந்து அவைகளை பற்றி நமக்கு பேசினார். இதுதான் மேராஜுடைய இரவு. எந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு ஒரு செய்தியை அவர்களுடைய வரலாற்றில் ஏற்படுத்தி வைக்கவில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா அல்லாஹ் உன்னை நான் காண வேண்டும் என்று கேட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டபோது அல்லாஹ் சொன்னா, இந்த மலையை பாருங்க, அந்த மலையில என்னுடைய தஜல்லி ஒன்று வரும், ஒரு என்னுடைய ஒளிக்கீற்று ஒன்று அதில் படும்.
அதை தாங்குவதற்கு அந்த மலை இருக்கிறதா, அது தாங்குகிறதான்னு பாருங்கன்னு நல்லா ஒரு மாலை ஒரு மலையை சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் தன்னை லேசா வெளியாக்கினான். அதில் அந்த வெளிச்சம் வந்து எங்கே பட்டுச்சுன்னா அந்த மலையில பட்டுச்சு. மலை சுக்குநூறாக உடங்கி உடைந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் கீழே விழுந்தார்கள், மயக்கம் அடைந்தார்கள் அப்படின்னு குரான்ல ஒரு வசனம் இருக்கிறது. அல்லாஹ்வை உலகத்திலே காண வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் அதிகம். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த நீங்கள் பார்க்க முடியாது என்று சொன்னான். நீங்கள் பார்க்க மாட்டீர்கள், நான் வெளிப்படுவேன், ஆனால் பார்க்கிற சக்தி உங்களுக்கு கிடையாது என்று குறிப்பிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை கண்டு வந்து தொழுகையை பரிசாக பெற்று இந்த உம்மத்திற்கு அல்லாஹுவோடு பேசுகின்ற ஒரு வழித்தடமாக தொழுகையை காட்டி கொடுத்தார்கள். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் மூமின், தொழுகை என்பது முஸ்லிம்களுடைய மெஹராஜ் ஆகும் என்று குறிப்பிட்டார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு விதமான பாக்கியங்களை உள்ளடக்கிய மெஹராஜ் இரவு, அது தருகிற படிப்பினைகள் நமக்கு ஏராளம். ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் நமக்கு மறைவான விஷயங்களை ஏற்றுக்கொள்பவர்கள், அல்லாஹுவை, ஆகிரத்தை, சொர்க்கம், நரகத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம், மறைவான விஷயங்களை நம்பக்கூடிய நாம், மெஹராஜ் என்பதும் நம்முடைய அறிவை தாண்டிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அந்த செய்தியை நாம் ஏற்க வேண்டும். குரான்ல பல இடங்களில் அதை பற்றி வருகிறது. ஏன் அப்படி சொல்லுகிறோம் என்றால், இன்றைக்கு நவீனத்தில் அது மெஹராஜ் என்றால் அது எப்படி நடந்தது என்று வியாக்கியானம் சொல்பவர்கள் அதிகரித்திருக்கிறார்கள். அது போதுன்னா கனவுல போயிட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ரசூலுல்லா உடல் இங்கே தான் இருந்துச்சு, ரசூலுல்லாவுடைய ரூஹு போச்சு, ரசூலுல்லா போல ரூஹு மட்டும்தான் இங்கிருந்து போயிட்டு வந்துச்சு. ரூஹு காட் கண்ட காட்சியெல்லாம் இப்படி சொல்றான். சில பேர் சொல்வது ரசூலுல்லா கனவுல அவர்களுக்கு இதெல்லாம் காட்டப்பட்டுச்சு, ரசூலுல்லாவே போனாங்களா அப்படின்றதுல எங்களுக்கு வந்து கொஞ்சம் சந்தேகம் இருக்கிறது. இன்னும் சில பேர் மெஹராஜை முற்று முழுவதுமாக இரு அது இல்லை என்று மறுப்பவர்கள். இப்படியெல்லாம் பல்வேறு சூழல்கள் இருக்கின்ற நேரத்தில் திருக்குரானில் அல்லாஹ் அறிவிப்பு செய்து சொல்லுகிறான், என் அடியாரை நான் அழைத்து கொண்டு போனேன். என் அடியாரை நான் கூப்பிட்டு போனேன்னா நமக்கு என்ன சந்தேகம்? ஒரு தந்தை சொல்றார், இமயமலை எவரெஸ்ட் வரைக்கும் என் பையனை கூட்டிட்டு போயிட்டு வந்தேன் அப்படின்றார். அஞ்சு வயசு பையன் எப்படி ஏறினான்னு நம்ம கேட்கக்கூடாது. அத்தா கூட்டிட்டு போறேன்ட்டார், நான் அழைத்து கொண்டு போயிட்டு வந்தேன். நமக்கு சந்தேகம் வராது. ஏனென்றால் அவரோடு தந்தை இருக்கிறார், அவர் ஏதோ ஒரு வழி உபாயத்தை செய்து அவர் அழைத்து போயிருப்பார். அதே போலத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் என் அடியாரை அழைத்து போனேன். அல்லாஹ் அழைத்து கொண்டு போனேன் என்று சொன்ன பிறகு அது எப்படி போக முடியும் என்கின்ற கேள்வி அனர்த்தனமானது. அல்லாஹ் தன் அடியாரை அழைத்து போனான் இவைகளை காட்டுவதற்கு அபுது என்ற வார்த்தையை சொல்லுகிறான். அடியான் ரூஹுனா ரூஹுன்னு சொல்லியிருப்பான், ரூஹு கூட்டிட்டு போனேன்னு சொல்லியிருக்கலாம். அவருக்கு நான் காட்டினேன் என்று சொல்லியிருந்தால் கனவுல பல வகைகள் காட்டப்படுகிறது. அழைத்து கொண்டு போனேன் என்கின்ற வார்த்தை குரானில் இடம்பெறுகிறது. எனவேதான் இஜ்மா உல் உம்மா, இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலும் உயிரோடு போனார்கள் என்று ஏற்கிறது. இதுவரை வந்த ஒட்டுமொத்த உலமாக்களும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக மெஹராஜ் என்பது ரசூலுல்லாவுக்கு நடந்த ஒரு பேர் அற்புதம் என்பதை பறைசாற்றுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பெருமானாருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு செய்திகளை புரிந்து கொள்வதற்கும் அவைகள் தருகின்ற படிப்பினைகளை வாழ்க்கையிலே ஏற்று நடப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.